நாம வாழ்வு பெறணும். அல்லேலூயா. அப்ப பெந்தகோஸ்தே நாள் நாம எங்கே போய் அந்த பேதுரு என்ன பண்ணாரு? அந்த முடக்குவாதம் முற்றவன்ட்டு என்ன சொன்னார்? பொன்னோ வெள்ளியோ என்னிடம் இல்லை, என்னிடம் உள்ளதை கொடுக்கிறேன். நசரேயனாகிய இயேசுவின் பெயரால் எழு. இயேசுவை பற்றி சொல்லுகிறார். அப்ப சொன்ன ஒரு வார்த்தை, நீங்கள் மனம் மாறுங்கள். Praise the Lord. பேதுரு என்ன சொன்னாரு? நீங்கள் மனம் மாறு. உங்க மனசு எதுல இருக்குது? யாருகிட்ட இருக்குது? எதை நினைச்சுக்கிட்டு இருக்குது? செல்போன்ல இருக்குதா? யார் யார லவ் பண்றீங்க அவங்களோட இருக்குதா? யார் யாரோட உறவு தொடர்பு இருக்குது? எதுல குடி, அந்த கிரிக்கெட்டு, வேற எதுலயாவது இருக்குதா? எதுல ஆசை இருக்குது? உங்க மனசு எதுல வீணா போயிட்டு இருக்குது? சிரிச்சுக்கிட்டு இருந்தா போதாது. எதுல ஆசை இருக்குது அதெல்லாம் விட்டு மனம் மாறணும். அல்லேலூயா, அல்லேலூயா. எனவே உங்க மனம் மாறுங்கள். மனம் இப்ப யார்கிட்ட வரணும்? இயேசுவிட்ட வரணும். இயேசுவிட்ட, இயேசு மேல இருக்கணும். இயேசு உங்களோட இருக்கணும். மனம் மாறணும். இரண்டாவதாக உங்கள் பாவங்களிலிருந்து மன்னிப்பு பெற நீங்கள் இயேசு கிறிஸ்துவின் பெயரால் திருமுழுக்கு பெறுங்கள். அல்லேலூயா. திருமுழுக்கு பெறணும். நான் கூட யோசித்தேன், திருமுழுக்குனா மீண்டும் தண்ணி ஊத்துவாங்கன்னு. கிடையாது. இயேசு நம்முடைய பாவத்திற்காக ரத்தம் சிந்திட்டாரு. நம்முடைய பாவத்தை கழுவுவதற்காக பரிகாரம் செஞ்சிட்டாரு. அந்த ரத்தத்துல ஆண்டவரே நான் பாவி ஐயா, இயேசுவே நான் பாவம் செஞ்சிட்டேன், என்னை மன்னிச்சிடுங்க, உம்முடைய ரத்தத்தால் கழுவுங்கன்னு சொல்கிற பொழுது அந்த ரத்தம் நம்மை கழுவி தூய்மைப்படுத்தும், பாவ மன்னிப்பு உண்டாகும். அல்லேலூயா. அடுத்ததாக என்ன நடக்கும்? இந்த திருமுழுக்கு பெறுகிற பொழுது தூய ஆவியாம் திருக்கொடையை பெறுவீர்கள். ஆவியானவர் இறங்குவார், உங்களை புனிதப்படுத்துவார், உங்களை ஆட்கொள்வார், பாவத்திலிருந்து விடுதலை தருவார், நோயிலிருந்து சுகப்படுத்துவார், தீய ஆவியின் தொல்லைகளிலிருந்து விடுதலை தருவார். எல்லா தடைகள் கட்டுகள் நீங்கும், அற்புதம் நடைபெறும். அல்லேலூயா. எழுந்து நில்லுங்க, எழுந்து நில்லுங்க. இப்ப நாம இயேசுவின் ரத்தத்தால் கழுவப்படணும். இயேசுவின் ரத்தம், ரத்தம், ரத்தம். இப்ப எல்லாரும் கரங்களை விரிங்க. என்ன இயேசுவை பாருங்க. இயேசுகிட்ட சொல்லுங்க, இயேசுவே. நல்லா எல்லாரும் வாய் திறந்து சொல்லணும். நீங்க எதுவுமே ஜெபிக்கணும், ஒண்ணுமே நடக்காது. வந்துட்டு சும்மா தான் போவீங்க. மாற்றம் பெற்று போகணும், புனிதம் பெற்று போகணும், தூய ஆவியோடு போகணும், விடுதலை வாழ்வோடு சுக வாழ்வோடு போகணும். என்னோட சேர்ந்து இயேசுவே, நீரே என் ஆண்டவர், நீரே இறைமகன், எங்களை மீட்க, பாவத்திலிருந்து மீட்க ரத்தம் சிந்தியவர், தண்டனை அனுபவித்தவர், உம்முடைய தூய ரத்தத்தால் என்னை கழுவும் இயேசுவே, உம்முடைய தூய ரத்தத்தால் என்னை மன்னியும். என் எண்ணங்கள், என் நினைவு, என் சிந்தனை, என் உள்ளம், என் உடல் அனைத்தையும் உம்முடைய ரத்தத்தால் கழுவும் ஆண்டவரே. அல்லேலூயா. பாவ மன்னிப்பை தாரும், மனமாற்றத்தை தாரும். அல்லேலூயா, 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 அல்லேலூயா. கை தட்டி இயேசுவின் ரத்தம் ஜெயம். இயேசுவின் ரத்தம் உங்களை கழுவுகிறது. ரத்தம், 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 இயேசுவின் திரு ரத்தம். ரத்தம், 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 ஆட்டுக்குட்டியின் ரத்தம். ரத்தம், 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 உடன்படிக்கையின் ரத்தம். ரத்தம், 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 பாவ மன்னிப்பின் ரத்தம். ரத்தம், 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 இயேசுவின் திரு ரத்தம். ரத்தம், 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 ஆட்டுக்குட்டியின் ரத்தம். ரத்தம், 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 உடன்படிக்கையின் ரத்தம். ரத்தம், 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 பாவ மன்னிப்பின் ரத்தம். என்னை மீட்க விலையாக கொடுக்கப்பட்ட ரத்தம். என்னை காக்க கோட்டையான வல்லமையின் ரத்தம். என்னை மீட்க விலையாக கொடுக்கப்பட்ட ரத்தம். என்னை காக்க கோட்டையான வல்லமையின் ரத்தம். ஆண்டவரே இயேசுவே, எல்லாரும் உங்களை தேடி வந்திருக்கிறோம். இந்த திருத்தலை ஒன்று கூடியிருக்க அந்தோணியாருடைய பக்தர்கள், உங்கள் சீடர்கள், சீடத்திகள், எங்களை கழுவுங்க, புனிதப்படுத்துங்க, ரத்தத்தால் கழுவுங்க. ரத்தம் தெளிக்கப்படுவதாக, ரத்தம் ஊற்றப்படுவதாக, ரத்தம் அபிஷேகம் செய்வதாக. ரமாரி. ரத்தம், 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 இயேசுவின் திரு ரத்தம். ரத்தம், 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 ஆட்டுக்குட்டியின் ரத்தம். தூய்மைப்படுத்துங்க. தூய்மையாக்கும் ரத்தம், பாவம் போக்கும் ரத்தம், சாபம் நீக்கும் தீயை ஓட்டும் ரத்தம், தூய்மையாக்கும் கழுவும் ஆண்டவரே. ரத்தம், உறவை தரும் ரத்தம், பலமளிக்கும் ரத்தம், பாதுகாப்பின் ரத்தம், உயிரளிக்கும் ரத்தம், உறவை தரும் ரத்தம், பலமளிக்கும் ரத்தம், பாதுகாப்பின் ரத்தம், என்னை மீட்க விலையாக கொடுக்கப்பட்ட ரத்தம், என்னை காக்கும் கோட்டையான வல்லமை. என்னை மீட்க விலையாக கொடுக்கப்பட்ட ரத்தம், என்னை காக்கும் கோட்டையான வல்லமையின் ரத்தம், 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 இயேசுவின் திருரத்தம், ரத்தம், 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 ஆட்டுக்குட்டியின் ரத்தம், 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 ரத்தம்.
பாட்டு கூட பத்தினாவா? எனக்கு கால் வலி இருக்குது, தாத்தா கூட வண்டியில போறேன். வண்டிக்கு.